தமிழ்நாடு தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்கிட்டு இருக்கு. நீங்க கண்டிப்பா 3 மொழியை படிக்கணும் அப்படின்னு RSS தலைமை பீடம் மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை போட்டு 3 நாள் உட்கார்ந்து தமிழ்நாடை எச்சரிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அமைச்சர் நடத்தின தொகுதி மறுவரைவுக்கு எதிரான கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை நேரடியாகவே RSS கண்டிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல பல மிக முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அது எல்லாமே நேரடியாக தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிரானது. எதுக்காக RSS 3 நாள் கூட்டம் போட்டு தமிழ்நாடு குறித்து பேச வேண்டிய சூழல் அவங்களுக்கு வந்துச்சு? அந்த கூட்டத்துல கலந்துகிட்டது யார் யார், அந்த கூட்டத்துல என்னென்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, RSS Tamil Nadu குறித்து அடுத்த வேலை திட்டம் என்ன வச்சிருக்காங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். RSS மிக முக்கியமான கூட்டம் அகில பாரதிய பிரதிநிதி சபா. இது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க RSS general body meeting. RSS மிக முக்கியமான எல்லா தலைவர்களுமே 3 நாள் ஒன்று கூடி உட்கார்ந்து மிக முக்கியமான சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அந்த முடிவுகள் குறித்து அந்த RSS அமைப்பினுடைய இந்த சபைக்கு தலைவராக இருக்கக்கூடிய CR Mukund வெளிப்படையாக பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்காரு. அதுல தமிழ்நாடை எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. அவருடைய எச்சரிக்கையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. நீங்க யாரு தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு, தமிழ்நாட்டை எச்சரிக்கை பண்றதுக்கு அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு தமிழருக்கும் வந்திருக்கு. ஏன் அந்த கேள்வி நம்ம சொல்றோம்னா, இவர் இந்த கூட்டம் முடிச்சுட்டு இந்த கூட்டத்தினுடைய தீர்மானமாக சில விஷயங்கள் சொல்றாரு. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க மும்மொழியை கத்துக்கணும், அதுல குறிப்பாக கேரியர் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கணும், மதர் டங்க்னு ஒன்று இருக்கணும், ரீஜனல் லாங்குவேஜ்னு ஒன்று கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான விஷயத்த RSS இந்துக்கள் எல்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா இந்துக்களையும், குறிப்பாக தமிழ் பேசுற இந்துக்கள் எல்லாத்தையும் நிர்பந்திக்கிற மாதிரியான சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. இது மொத்த மொத்தமா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் மதர் டங்கில் கல்வி கத்துக்கணும் அப்படிங்கிறது ஒன்று சொல்ல வர்றாங்க. அது நல்ல விஷயம். அதே சமயத்துல கேரியருக்காக ஒரு லாங்குவேஜை நீங்க கத்துக்கணும். அதாவது இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த லாங்குவேஜுக்கு வந்து ரொம்ப வேல்யூ இருக்கோ, குறிப்பாக இப்போ நீங்கள் இங்கிலீஷ் படித்தா வேலை கிடைக்கும், இங்கிலீஷ் படித்தா வெளிநாடுகளுக்கு போகலாம், இங்கிலீஷ் படித்தா வெளிநாடுகள் இருக்கக்கூடிய பத்திரிகைகள், அறிவு சார்ந்த பல விஷயங்கள் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு கேரியர் லாங்குவேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரியர் லாங்குவேஜ், மதர் டங், இதை தாண்டி நீங்கள் ஒரு ரீஜனல் லாங்குவேஜை கற்றுக்குங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரீஜனல் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ரீஜனல் இருக்கீங்களோ அந்த ரீஜனுடைய இந்தியன் லாங்குவேஜை கற்றுக்குங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏன் கற்றுக்கணும்? கற்றுக்க வேண்டிய தேவை எனக்கு என்ன இருக்குது? இப்போ தமிழ்நாட்டில் நான் வாழ்கிறேன், என்னுடைய தாய்மொழி தமிழ், எனக்கு இங்கிலீஷ் இருக்குது ஒரு மார்க்கெட் மொழியாக, ஒரு கேரியர் மொழியாக. நான் தமிழை படிக்கிறேன், இந்த மாநிலத்திலே வாழ்கிறேன், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. நான் இது இல்லாமல் ஒரு தேர்ட் லாங்குவேஜாக, ஒரு ரீஜனல் லாங்குவேஜாக கற்றுக்க வேண்டிய தேவை ஏன் வருது? இதை எதுக்கு RSS insist பண்ணுறாங்க? இது RSS வேலையா? இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரீஜனல் லாங்குவேஜுங்கிற பேர்ல திருப்பி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஹிந்தியை கொண்டு வர்றதுக்கான ரூட்டை தான் RSS சொல்ல வருது. இப்பதான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசாங்கம் டீலிமிட்டேஷனுக்கு எதிராக மிக முக்கியமான கூட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துறாங்க. அதாவது தொகுதி மறுவரைவுக்கு நேர் எதிரான ஒரு கூட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தினாங்க. இது ஏதோ தமிழ்நாடு மட்டும் கலந்துகிட்ட விஷயம் கிடையாது, ஒட்டுமொத்த தென்னிந்திய முதலமைச்சர்களும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக பஞ்சாபினுடைய முதலமைச்சர் வந்திருந்தாங்க. ஒரிசாவில் முன்னாள் முதலமைச்சர் கான்ஃபரன்ஸ், அதாவது வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசினார்.
இது இல்லாம ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட்ல இருந்து முன்னாள் முதலமைச்சர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பல பேர் இந்த கூட்டத்துக்கு நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முதலமைச்சர்கள் 3 பேர் உட்கார்ந்து 4 பேர் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இவங்க எல்லாம் எதுக்கு பேசினாங்க? டீலிமிட்டேஷன் இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தா ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயங்கள் பேசப்படக்கூடிய இந்த நேரத்தில் எதுக்காக RSS மும்மொழி கொள்கை குறித்து பேசணும்? அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்தில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, வடக்கு தெற்கு அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய பிளவை உருவாக்குறதுக்கான முயற்சி நடக்கிறது இந்தியாவில், இது தேவையில்லாத கான்ட்ரவர்சி அப்படின்னு RSS பேசுறாங்க. வடக்கு தெற்குன்னு யார் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணா? நீங்க தான் வடக்கில் இருக்கக்கூடிய இந்தி மொழியை தெற்குல கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணது நீங்க தான். அப்போ வடக்கு தெற்குக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாடை உருவாக்குனது யாரு? RSSும் இந்துத்துவாவும் பாஜகவும் தான். நாங்க கொடுக்கக்கூடிய வரி பணத்திலிருந்து நீங்க ரொம்ப சொற்பமான காசு எங்களுக்கு கொடுத்துட்டு வட இந்தியாவுக்கு அதிகமாக செலவு பண்றீங்க. அப்ப யார் வடக்கு தெற்கு பிரிவினை உருவாக்குறது? நீங்க RSSும் பாஜகவும் தான் வடக்கு தெற்கு பிரிவினை உருவாக்குறாங்க. குறிப்பாக 2018 இருந்து 2024 இந்த 5 ஆண்டு காலகட்டத்தில் மட்டும் தமிழ்நாடு அரசாங்கம் 8 லட்சம் கோடியை வரியாக மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கு. நீங்க திருப்பி எவ்வளவு கொடுத்தீங்க? வெறும் 1.25 லட்சம் கோடி கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட 6.5 லட்சம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணம் வரல. அந்த பணம் எங்க போச்சு? வட இந்தியாவுக்கு போச்சு. அப்போ நீங்க தான் வடக்கு தெற்குங்கிற பிரிவினையே உருவாக்குறீங்க. மொழி ரீதியாக, நிதி ரீதியாக, இன்னும் பல கலாச்சார பண்பாட்டு ரீதியாக வடக்கு தெற்கு அப்படிங்கக்கூடிய ஒரு பிரிவினையை இந்த பாஜக RSS Hindutva குழுக்கள் செஞ்சுட்டு, ஆனா எங்களுடைய தாய்மொழியை பாதுகாக்கணும், எங்களுடைய மாநிலத்தினுடைய அதிகாரத்தை பாதுகாக்கணும், எங்க மாநிலத்துக்கு அதிகமா நிதி வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாநிலத்தை பார்த்து நீங்க வடக்கு தெற்கு பிரிவினை உருவாக்குறீங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயமான விஷயம்? இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசாங்கமே தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்ல ரூனு போட்டாங்க. அந்த ரூனு போட்டதை நீங்க கண்டிக்கிறீங்க. ரூனு போட்டதை கண்டிக்க நீங்க யார்? நீங்க இந்திய அரசாங்கமா? RSS இந்திய அரசாங்கமா? நீங்க ஒரு மதவாத அமைப்பு. இந்தியாவில் பல கலவரங்களை நடத்தின, குறிப்பாக குஜராத் கலவரத்திலிருந்து பாபர் மசூதி இடிச்சதிலிருந்து அஜ்மீர் தர்காவுக்கு குண்டு வச்சது வரைக்கும் மிக மோசமான ஒரு தீவிரவாத அமைப்பு. குறிப்பாக சொல்ல போனா காந்தியை கொலை பண்ண அமைப்பு. இது மட்டும் இல்லாம கல்புர்கி, கௌரி லங்கேஷ் இது மாதிரி பல பேர்த்த சுட்டுக் கொன்ன அமைப்பினுடைய நேரடி அமைப்பு தான் RSS. நீங்க எப்படி வந்து தமிழ்நாட்டு குறித்து எச்சரிக்கை பண்ணலாம்? குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாங்க எங்க மொழியை பயன்படுத்துறத எச்சரிக்கை பண்ணக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இதெல்லாம் எச்சரிக்கை பண்றதுக்கு முதல் ஆளா வர்றீங்களா RSS? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக 2015க்கு பிறகு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டங்களினுடைய பேரும் ஏன் சான்ஸ்கிரிட்ல இருக்கு? ஏன் வந்து முழுக்க முழுக்க ஹிந்தியில இருக்கு? ஏன் வந்து ரீஜனல் லாங்குவேஜ்ல இல்லை, தமிழ்ல இல்லை, மலையாளத்துல இல்லை, தெலுங்குல இல்லை, அது மட்டும் இல்லாமல் கன்னடத்துல இல்லை, குஜராத்தில இல்லை, காஷ்மீரில் இல்லை, ஒரியால இல்லை, பெங்காலில இல்லை, முழுக்க முழுக்க சான்ஸ்கிரிட்ல மட்டுமே இருக்கு.
அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டம் எதுக்காக சமஸ்கிருதத்திலையும் இந்தியிலையும் இருக்கு? இதை நீங்க கேட்டீங்களா? இது ஏன் உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கு? இதை ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? நாங்க தமிழ்ல திட்டத்துக்கு பேர் வைங்க, எங்க மொழிக்கு பணம் ஒதுக்குன்னு சொன்னா உடனே நீங்க எங்களை பிரிவினைவாதியாக சித்தரிச்சு RSS 3 நாள் கூட்டம் போட்டு பேச வேண்டிய தேவை எங்க வருது? இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமஸ்கிருதத்துக்கு கிட்டத்தட்ட 2345 கோடி நீங்க ஒதுக்கிருக்கீங்க இந்த 10 வருஷத்துல. ஆனா தமிழுக்கு வெறும் 140 கோடி தான் ஒதுக்கிருக்கீங்க. அப்ப தமிழுக்கு 140ல இருந்து 150 கோடி ஒதுக்கிட்டு முழுக்க முழுக்க 2500 கோடி சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை பார்த்து நாங்க ஏன் வடக்கு தெற்கு பிரியற பிரச்சனை உருவாகுது, ஏன் வடக்கு தெற்கு பார்ஷியாலிட்டி பாக்குறீங்கன்னு கேட்கறது பிரிவினைவாதியா இருக்கு உங்களுக்கு. ஆனா நீங்க 3 நாள் கூட்டம் போட்டு உட்கார்ந்து எங்களை பார்த்து நாங்க பிரிவினைவாதம் பேசுறோம், பிரிவினைவாதம் பேசுறோம், நீங்க வடக்கு தெற்குன்னு பிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்களை எச்சரிக்கை பண்ணக்கூடிய தைரியம் எங்க இருந்து RSSக்கு வருது? நீங்க முதல்ல அரசாங்கமே கிடையாது. நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய நிழல் அரசாக செயல்பட்டு இருக்கீங்க. ஒரு மதவாத மடம் அது. இந்த மதவாத மடம் ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக அரசு திமுக. இங்க இருக்கக்கூடிய 7-8 கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்ச ஒரு அமைப்பு, அதனுடைய முதலமைச்சரை பார்த்து ஒரு மதவாத மடத்தினுடைய தலைவர் எப்படி வந்து விமர்சனம் பண்ணலாம்? இது நியாயமே கிடையாது. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க திருப்பி திருப்பி சொல்றீங்க, 2018லயே RSS வந்து ஒரு மிக முக்கியமான தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை LKG UKG இருந்து, அதாவது பிரைமரி கல்வி, அந்த 5வது வரைக்குமான அனைத்து கல்வியையும் தாய்மொழியில் கற்க வேண்டும் நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நான் என்ன கேட்கிறேன், RSS அமைப்பினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? மகாராஷ்டிரால இருக்கு. மகாராஷ்டிரால எத்தனை குழந்தைகள் 1வதுல இருந்து 5வது வரைக்கும் மராத்தி மொழியில படிக்கிறாங்க? அதை விடுங்க, குஜராத்தை 25 வருஷமா நீங்க தானே ஆண்டுகிட்டு இருக்கீங்க, பாஜக உங்களோட கட்சி தானே பாஜக. இந்த 25 வருஷத்துல குஜராத்தி மொழியில எவ்வளவு பேர் தாய்மொழியில ஆரம்ப கல்வி கத்துக்கிட்டு இருக்காங்க? யாருமே கத்துக்கிறது இல்லை. கண்டிப்பா கத்துக்கணும். ஒவ்வொரு மனிதனும் தாய்மொழியில் ஆரம்ப கல்வியை கத்துக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம், தமிழர்கள் மாதிரியான ஆட்களுடைய விருப்பம் அதுதான். ஆனா அதுக்கான எந்த அட்மாஸ்பியருமே நீங்க உருவாக்காம நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, எல்லாத்தையும் குற்றம் சொல்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க இந்திய திணிக்கிறதுக்கான முயற்சியில பல்வேறு வழிகளில் வர்றீங்க. கேட்டா நாங்க ஏற்கனவே வந்து ரெசல்யூஷன் போட்டிருக்கோம், ஏற்கனவே நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம், இந்தியாவில வந்து தாய்மொழியில் தான் ஆரம்ப கல்வி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நீங்க பேசுறீங்கல்ல. ஆனா தாய்மொழியில் இருக்கணும்னு சொல்ற நீங்க தான் ஹிந்தியை படிங்க, சமஸ்கிருதத்துக்கு அதிக பணம் கொடுங்க, சமஸ்கிருதத்துல வந்து பேர் வைங்க அப்படின்னு எல்லாமே சமஸ்கிருத கல்வி மையமா மாத்துறீங்களே, அதை ஏன் மாத்துறீங்க? நாங்க மொழியை மட்டும் தமிழ்ல கத்துக்க விரும்பல, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அரசியல் எல்லாத்தையும் தமிழ்லயே கத்துக்கணும்னு நாங்க விரும்புறோம். இப்ப தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இன்னொரு பக்கம் வட இந்திய வரலாறு, நீங்க CBSE பாடத்திட்டம் வச்சிருக்கீங்க, NCERT பாடத்திட்டம் வச்சிருக்கீங்க. இந்த பாடத்துல தமிழர்களை பத்தி எத்தனை பக்கம் தமிழர்களுடைய வரலாறு பேசப்பட்டிருக்கு? அதிகபட்சமா 4 பக்கம் 5 பக்கம் பேசப்பட்டிருக்கும். அப்போ ஒரு வரலாற்று புத்தகத்துல ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய CBSE படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு தமிழ்நாடு குறித்தான வரலாறு எவ்வளவு இருக்கு அப்படின்னா ரெண்டே ரெண்டு பக்கம், 4 பக்கம் 5 பக்கம் தான் இருக்கு. அதே சிலபஸை எங்க குழந்தைங்க படிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழன் தன்னுடைய வரலாறை ஒரு 10 பக்கத்துல படிச்சுட்டு வட இந்திய வரலாறு, குப்தர் வரலாறு, மௌரியர் வரலாறு, அந்த வரலாறு, இந்த வரலாறு எதுக்காக 200 பக்கம் 300 பக்கம் படிக்கணும்? இதனுடைய தேவை என்ன?
அப்போ இது வந்து வெறும் மொழி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல நீங்க இந்திய வரலாறை மாத்தி அமைக்கிறீங்க, இந்திய அரசியலை மாத்தி அமைக்கிறீங்க, இந்தியாவினுடைய அறிவியல் சார்ந்த பல விஷயங்களை மாத்தி அமைக்கிறீங்க, ஆயுர்வேதத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, சித்தா அப்படிங்கக்கூடிய மருத்துவத்துறையே இல்லாம பண்றீங்க. ரொம்ப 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 சிம்பிளான ஒரு கேள்வி. கடந்த 10 வருஷத்துல ஆயுர்வேத மெடிசனுடைய ஆராய்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் எவ்வளவு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு? அதே சமயத்துல இன்னொரு விஷயம் கேட்கிற, தமிழுடைய சித்தா இருக்கு இல்லையா, சித்தாவுக்கு நீங்க எவ்வளவு பணம் ஒதுக்கிறீங்க, எவ்வளவு நிறுவனத்தை உருவாக்கிறீங்க? தமிழுக்கு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இருக்கு. சமஸ்கிருதத்துக்கு கிட்டத்தட்ட 18 யூனிவர்சிட்டி இருக்கு. எப்படி அந்த 18 யூனிவர்சிட்டி உங்களால் ஃபண்ட் பண்ண முடியுது? சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி? தாய்மொழியில கல்வி படிக்கணும் கல்வி படிக்கணும்னு பேசக்கூடிய நீங்க எந்த தாய்மொழிக்கு காசு ஒதுக்குறீங்க? ஆனா தாய்மொழி யாருக்குமே தாய்மொழி இல்லை சமஸ்கிருதம், அதுக்கு 18 யூனிவர்சிட்டி உருவாக்கிருக்கீங்க. தமிழர்களுக்கு கிட்டத்தட்ட 7-8 கோடி பேர் தாய்மொழியாக பேசக்கூடிய இந்த மொழிக்கு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இருக்கு, ஒரே ஒரு இன்ஸ்டிடியூட் தான் இருக்கு. அந்த இன்ஸ்டிடியூட் நீங்க காசு ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ வெளிப்படையா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்துத்துவ RSS அமைப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில மொழிகள் எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிட்டு நாம வந்து சமஸ்கிருதத்தை இந்திய மட்டும்தான் திணிக்கணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கீங்க. அதுதான் உங்களுடைய அஜெண்டா. உங்களுடைய கோல்வால்கரா இருக்கட்டும், ஹெட்கேவரா இருக்கட்டும், உங்களுடைய அரசியல் முன்னோடிகள், அரசியல் சித்தாந்த ஆசிரியர்கள், RSS அமைப்பை துவங்கியவர்கள் எல்லாத்துக்கும் இதுதான் நோக்கம். இதுல இன்னும் வெளிப்படையா ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இந்தியா மாநில மொழிகள் வாரியாக பிரிக்கப்பட்ட போது அந்த மாநில மொழிகள் வாரி என்ற அடிப்படையை முதல் முதலாக எதிர்த்தது RSS தான். எதுக்காக இந்தியா மொழி வாரி பிரிக்கப்படுது? மொழி வாரி பிரிக்க கூடாது, இந்தியாவில் மொழி வாரியாக சட்டமன்றங்களே இருக்கக்கூடாது, இந்தியாவில் ஏகாந்த அரசு அப்படின்னு ஒரு அரசாங்கத்தை உருவாக்கணும், அது முழுக்க முழுக்க ஒற்றை பாராளுமன்றம் மட்டும்தான் இருக்கணும், மாநிலத்தில் சட்டமன்றங்கள் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் இருக்கக்கூடாது, நிர்வாகம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு புத்தகத்தில் எழுதி அதை நடைமுறைப்படுத்துற மாதிரியான பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறது RSS தான். அந்த புத்தகத்தை எழுதுனது உங்களுடைய RSS தலைவர் கோல்வால்கர். ஞான கங்கைங்கிற புத்தகத்துல மிக தெளிவாக அந்த ஏகாந்த அரசு குறித்து ரொம்ப விரிவாக எழுதியிருக்காரு. அதுல உங்களுடைய மொழிக் கொள்கை என்ன? உங்களுடைய மொழிக் கொள்கையும் முழுக்க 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 இந்தியா முழுக்க சமஸ்கிருதத்தை மட்டுமே பரப்பணும் அப்படிங்கிறது உங்களுடைய மொழிக் கொள்கையா இருக்கு. அப்போ சமஸ்கிருதத்தை மையமாக வைத்து செயல்படக்கூடிய இந்த இந்துத்துவ குழுக்கள் இன்னைக்கு வந்து தாய்மொழியை படிங்க, நீங்க கேரியர் லாங்குவேஜை கத்துக்கணும், நீங்க ரீஜனல் லாங்குவேஜை கத்துக்கணும். நான் ஏன் ரீஜனல் லாங்குவேஜ் கத்துக்கணும்? எனக்கு தேவையே கிடையாது. நான் ஒரு கேரியர் லாங்குவேஜ் இருக்கு, என் தாய்மொழி தமிழ் இருக்கு, அதை நான் படிச்சுட்டு போயிட போறேன். நீ யார் வந்து எனக்கு ரீஜனல் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு சொல்றதுக்கு? ரீஜனல் லாங்குவேஜுங்கிற பேரை நீ ஹிந்தியை கொண்டு திணிப்பேன். நீ ஹிந்தியை திணிச்சு தான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் அழிச்சிட்டீங்க. இன்னைக்கு நீ பீகார் போய் பாருங்க, அவன்கிட்ட உன் தாய்மொழி என்னன்னு கேட்டால் ஹிந்தி அப்படிங்கிறான். டே, உனக்கு தாய்மொழி ஹிந்தி கிடையாதுடா, உன் தாத்தாட்ட போய் கேளுடா, உன் தாய்மொழி எதுன்னு சொல்லுவாரு, அது பீகாரி, இல்லை போஜ்பூரி, இல்லை ஒரியா, மைதிலி, மார்வாரி, ராஜஸ்தானி இப்படின்னு வட இந்தியாவில் பல தாய்மொழிகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு ராஜஸ்தான்கார்ட்ட போய் கேட்டால் என் தாய்மொழி ஹிந்திங்கிறான். எப்படி உனக்கு தாய்மொழி ஹிந்தி ஆகும்? உங்க தாத்தாவுக்கு ஒரு தாய்மொழி, உனக்கு ஒரு தாய்மொழியா?
அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? தாய்மொழி கல்விங்கிற பேரில், ரீஜனல் லாங்குவேஜுங்கிற பேரில் வட இந்தியாவில் கிட்டத்தட்ட 6-7 ஸ்டேட்டில் மொத்தமாக ஹிந்திக்கு மாற்றிட்டீங்க இந்த 50-60 வருஷத்தில். குறிப்பாக 1947க்கு பிறகு, இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு பெரும்பாலான வட இந்திய மாநிலங்களில் ஹிந்தி ஆதிக்கத்தை உருவாக்கி பல மொழிகளை சாவடிச்சது, கொன்னு குவிச்சது இந்த இந்துத்துவ சித்தாந்தமும் இந்த இந்திய அரசும் தான். இன்னைக்கு நீங்க வந்து எங்களை ரீஜனல் லாங்குவேஜ் கத்துக்குங்கன்னு சொல்றதே எதுக்கு அப்படின்னா, எங்க மொழியை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்காக தான். இன்னும் வெளிப்படையாக RSS பார்த்து நாம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சமஸ்கிருதத்துக்கு எதுக்காக இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுது, தமிழுக்கு ஏன் ஒதுக்கப்படலை? இதுக்கு பதில் உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா? இதுக்கு பதிலுக்கு பிறகு நீங்க எங்களுடைய பிரச்சனைகளை பத்தி பேசலாம். இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கிற இஷ்யூ என்ன அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு மாநிலம் எங்களுக்கு டீலிமிட்டேஷன் ஊடாக எம்பி பதவி குறைய போகுது, மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருது, அந்த திட்டத்தினூடாக எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய இருக்க வேண்டிய 10 எம்பியை குறைக்க போறீங்க அப்படிங்கிறத நாங்க ஆதாரப்பூர்வமா பேசுறோம். இல்ல குறைக்கப்படாது அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு, அதுதான் உண்மை அப்படின்னு RSS தலைவர் CR Mukund வந்து கூட்டத்தில் பேசுறாரு. தேவையில்லாத தென்னிந்திய மாநிலங்கள் வந்து இது ஒரு சர்ச்சையா மாத்துறாங்க. அமித்ஷா சொல்லிட்டாருப்பா, முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா அந்த எம்பி சீட்லாம் குறையாது அப்படிங்கிறாரு. அமித்ஷாவை எதன் அடிப்படையில் நம்புறது? நீங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பி பதவியை மறுவரைவு செய்யணும்னு சொல்லிட்டீங்க. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா அமித்ஷா குறையாதுன்னு சொல்றாரு. எதன் அடிப்படையில குறையாது? நீங்க என்ன ஃபார்முலா பயன்படுத்த போறீங்க? என்ன கிராஃப்டை பயன்படுத்த போறீங்க? எதன் அடிப்படையில் இந்த தொகுதி மறுவரைவு செய்ய போறீங்க? இதே மாதிரிதான் என்ன பண்ணீங்க, மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து சில கால்குலேஷன்ஸ் பண்ணா பினான்ஸ் கமிஷன்ல இருந்து பணம் குறையாதுன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் பல லட்சக்கணக்கான கோடிகள் நாங்கள் இழந்துகிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாடு எல்லா விஷயத்திலையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ற தமிழ்நாடை பார்த்து இல்ல இல்ல தமிழ்நாட்டில் கடன் அதிகமாயிருச்சு, கடனை வச்சு தான் இவங்க இதெல்லாம் பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலமும் எவ்வளோ கடன் வாங்கலாம் அப்படிங்கிற லிமிட்டை மத்திய அரசாங்கம் தான் முடிவு பண்ணுது. அந்த மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணக்கூடிய லிமிட்டுக்குள்ளதான் தமிழ்நாடு கடன் வாங்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட பினான்ஸ் மினிஸ்டர் வெளிப்படையாகவே சொன்னார், எங்களுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேல மத்திய அரசாங்கம் தர வேண்டிய பாக்கி பணம் இருக்கு, அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னாவே எங்களுடைய கடன்ல 34% கடனை கழிச்சிடலாம். நீங்க ஒழுங்கா பணத்தை தரமாட்டேங்கிறீங்க, இங்கிருந்து வசூல் பண்ணிட்டு போறீங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால எங்களுக்கு கடன் ஆகுது அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்காரு. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா துறையிலையுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டா நாங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்கிறோம் அப்படின்னீங்க. நாங்க அன்னைக்கே சொன்னோம், மக்கள் தொகையின் அடிப்படையில் முழுசா நீங்க பிரிக்கக்கூடாது, மக்கள் தொகை ஒரு பெஞ்ச் மார்க்கா வைக்கக்கூடாது, வடக்கு தெற்கு வந்து மக்கள் தொகையில பெரிய பிளவு இருக்கு, இது எல்லாமே அன்னைக்கே நாங்கள் முன்வைக்கப்பட்ட விஷயம். ஆனா அதே பேட்டர்னை இப்போ டீலிமிட்டேஷனுக்கு நீங்க கொண்டு வர்றீங்க. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இதை எதிர்த்து தான் தென்னிந்தியா இன்னைக்கு ஒரே கரமாக கோர்த்து இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை பண்றதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. ஆனா இந்த சூழ்நிலையில் நீங்க வந்து இல்ல இல்ல எம்பி பதவியெல்லாம் குறையாது, அமித்ஷாஜி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க அறிக்கையில பேசுறீங்க.
அப்போ முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கம் மொழியை காப்பதற்காக, இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக முன்முயற்சிகளை எடுக்கும்போது நேரடியாகவே நீங்க தமிழ்நாடை மிரட்டுற மாதிரி இது மாதிரியான தீர்மானங்களை போட்டு எச்சரிக்கை பண்றீங்க. இந்த எச்சரிக்கைக்கெல்லாம் ஒருபோதும் தமிழ்நாடு பயப்படாது, பின்வாங்காது. கண்டிப்பாக ஃபேர் டீலிமிட்டேஷனை நோக்கி தான் தமிழ்நாடு போகும். எங்களுக்கு வர வேண்டிய 61 62 எம்பிக்களை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா புது வரைவில் கண்டிப்பாக தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் ஒன்று சேர்ந்து போராடும். குறிப்பாக வெஸ்ட் பெங்கால் ஆரம்பிச்சு வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இந்த எல்லா மாநிலங்களும் ஒன்றாக நின்று ஒரே அணியில் ஃபேர் டீலிமிட்டேஷனுக்காக தொடர் போராட்டங்களை டெல்லியில் நடத்துவாங்க. RSS அமைப்போ இல்லை எந்த மதவாத இந்துத்துவ அமைப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ பெரிய தீர்மானங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டை எச்சரித்தாலும் தமிழ்நாடு தன்னுடைய ஜனநாயக உரிமையை ஒருபோதும் விட்டு கொடுக்காது. இங்கு அரசியல் கட்சிகளை தாண்டி மக்கள் ஓர் அணியில் நிற்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தமிழர்களுடைய உரிமை. தமிழர்களுடைய உரிமையை ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒற்றை வரியில நாங்கள் நிற்கும் போது உங்களுடைய எச்சரிக்கையை நாங்கள் ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டோம். அது முடியவும் முடியாது.